Hello dear viewer, 98% of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
Kovai Gandhipuram 100 அடி சாலையில் ராம்ராஜ் காட்டன் ஷோரூம் திறப்பு விழா. கோவை காந்திபுரம் 100 அடி சாலையில் புதிய ராம்ராஜ் காட்டன் ஷோரூமை ரிப்பன் வெட்டி கல்வியாளர் டாக்டர் பி.கே. கிருஷ்ணராஜ் வானவராயர் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ராம்ராஜ் காட்டன் நிறுவனர் மற்றும் தலைவர் கே.ஆர் நாகராஜன், இணை நிர்வாக இயக்குனர் எஸ். அஸ்வின் ஆகியோர் உடனிருந்தனர். பின்னர் நிகழ்ச்சியில் கல்வியாளர் டாக்டர் பி.கே. கிருஷ்ணராஜ் வானவராயர், ராம்ராஜ் காட்டன் நிறுவனர் கே.ஆர் நாகராஜன், எமரால்டு ஜுவல் இண்டஸ்ட்ரி தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனர் ஸ்ரீனிவாசன் உள்ளிட்டோர் குத்துவிளக்கேற்றி விற்பனையை துவக்கி வைத்தனர்.
பி.கே. கிருஷ்ணராஜ் வானவரையா அவர்கள் துவங்கி வைக்கிறார்கள்.
நான் கையை உள்ள வச்சிருக்கேன். ஐயா பார்க்கலாம்.
வாழ்க வளமுடன். முதல் விற்பனையை டாக்டர் பி.கே. கிருஷ்ணராஜ் வானவரையா அவர்கள் இங்கே தனது பொற்கரங்களால் இணைந்து துவங்கி வைக்கிறார்கள். எமரால்டு ஜுவல்ஸ் திரு சீனிவாசன் ஐயா அவர்கள் முதல் விற்பனையை பெற்றுக்கொண்டு சிறப்பிக்கிறார்கள்.
சார் சார் அப்படியே ஒரு நிமிஷம் போட்டோ மட்டும் வேணா ட்ரெஸ் எடுங்க. அந்த ட்ரெஸ் சார் அப்படியே ஒரு நிமிஷம் பாருங்க சார், அப்படியே போட்டோ மட்டும் சார்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். டாக்டர் கிருஷ்ணராஜ் வானவரையா அவர்கள் முதல் விற்பனையை துவங்கி வைக்க திரு சீனிவாசன் ஐயா அவர்கள் முதல் விற்பனையை பெற்றுக்கொண்டு சிறப்பிக்கிறார்கள்.
சார் அப்படியே பாருங்க சார்.
ராம்ராஜ் காட்டன் 100 அடி ஷோரூம், ராம்ராஜ் காட்டன் 100 அடி சாலை ஷோரூம், ராம்ராஜ் காட்டன் 100 அடி கிளை ஷோரூம், ராம்ராஜ் காட்டன் 100 அடி சாலை கிளை ஷோரூம்.
சார் அப்படியே பாருங்க சார்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அவர்களுக்கு நிறுவனர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்கள். விருந்தினர் டாக்டர் பி.கே. கிருஷ்ணராஜ் வானவர்.
நேற்று நிறைய வரிசையை போட்டு இந்த எதிர்பார்த்தேன். என்றக்குள்ளே போயிட்டே இருந்துச்சு வீடியோ, அதனால் என்ன முடியல. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ராம்ராஜ் காட்டன் ஷோரூம் கோவை காந்திபுரத்தில் உள்ள 100 அடி ரோட்டில் இன்று டாக்டர் கிருஷ்ணராஜ் வானவராயருடைய பொற்கரங்கள்.